இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைநிலை பகிர்வில் குணமளிக்கும் இயேசு பேசுகிறார். மானிட வாழ்வின் மிகப்பெரிய மறைபொருளில் ஒன்று இழப்பு. யாரும் எதையும் இழக்க விரும்புவதில்லை. ஆனால் சிலவற்றை சில நேரங்களில் இழக்கும்போது அந்த இழப்புக்கு கைமாறாக நாம் பெறும் இன்பம் இழந்ததை விட பன்மடங்கு மதிப்புமிக்கது, மேலானது என்பதை அனுபவத்தின் மூலமாகத்தான் அறிய முடியும். ஞானிகள், அறிஞர்கள், மாமனிதர்கள் இந்த மறைபொருளை, வாழ்வின் ரகசியத்தை அறிந்திருக்கின்றனர். எனவே இழப்பதற்கு அஞ்சாமல் இழக்க முன் வந்தனர். சில வேளைகளில் தம் உயிரையும் கூட. இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இந்த ஞானத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவர் என்கிறார். இயேசுவின் பொருட்டு கடந்த 21ஆம் நூற்றாண்டுகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் தம் உயிரை இழக்க முன் வந்துள்ளனர், நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டுள்ளனர். நாம் உயிரை இழக்க வேண்டாம். சிறிய இன்பங்களை, சிறிய ஆதாயங்களை, நேரத்தை, ஓய்வை, பொழுதுபோக்கை இழக்க முன் வருவோம். குணமளிக்கும் இயேசுவே, இழப்பில்தான் நிறைவான இன்பம் என கற்றுத்தந்த இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம். எங்கள் வாழ்வின் இன்பங்கள், நிறைவுகள் என்று நாங்கள் கருதுபவற்றை உமக்காக, பிறருக்காக விட்டு கொடுக்க, தியாகம் செய்ய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். நாங்கள் இழக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் நீர் பல மடங்கு கைமாறு தருவீர் என்பதை உணரச் செய்யும். ஆமென்.